நாச்சியாதீவு பகுதியிலே இடம்பெற்ற வெள்ளப்பெருக்கு காரணமாக நாச்சியாதீவின் பிரதான பாதையில், குளத்துக்கு அருகாமையில் உள்ள பிரதான பாதையில் ஏற்பட்ட அழிவைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த வீதி ஓரமாக உள்ள இந்த வீடுகளுக்கு முன்னால் உள்ள இந்த பகுதி குன்றும் குழியுமாக பெரியதொரு குழியாக, கிணறுகள் தோண்டப்பட்டது போன்று பெரியதொரு குழியாக காட்சியளிப்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த நிகழ்வை பார்வையிடுவதற்காக இன்று நாச்சியாதீவு பிரதேச செயலாளரும் இந்த இடத்துக்கு சமூகம் தந்திருப்பதை நீங்கள் இந்த வீடியோ காட்சியூடாக கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். பெரிய அளவிலே தோண்டப்பட்டு இந்த பகுதியையே நாசம் செய்துள்ள பேரழிவின் ஒரு பகுதிதான் இது. இது நாச்சியாதீவின் பிரதான பாதையில் குளத்துக்கு அருகாமையில் அமைந்துள்ள பிரதான வீதிக்கு அருகாமையில் இடம்பெற்ற இந்த பேரழிவு காட்சிகள் தான் இன்று உங்கள் முன் காண்பிக்கப்படுகின்றன. நாச்சியாதீவு அஞ்சூற்றி முப்பத்தைந்தாம் இலக்க கிராம உத்தியோகத்தருடன் சேர்ந்து நாச்சியாதீவு பிரதேச செயலக பிரதேச செயலாளர் உட்பட அதிகாரிகள் இப்பகுதியில் ஏற்பட்ட இந்த பாரிய அழிவை பார்வையிடுவதற்காக நேரிலே இங்கு சமூகம் அளித்திருக்கின்ற காட்சிதான் இப்பொழுது உங்களுக்கு காண்பிக்கப்படுகின்றது.
இந்த இடத்தை பார்வையிடுவதற்காக அதிகளவான பொதுமக்கள் இப்பொழுது இந்த பகுதிக்கு வந்த வண்ணம் இருக்கின்றனர். இந்த பகுதியை பார்வையிட்டு இந்த பகுதியிலே இவ்வாறானதொரு அவலநிலை இதற்கு முன்பு ஏற்பட்டதே கிடையாது எனவும் இங்குள்ள பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். அவ்வளவு பாரிய அழிவை ஏற்படுத்திய இந்த பேரலை, இந்த வெள்ளம் இந்த அளவு அழிவை ஏற்படுத்துமா என்று கூட கனவிலும் கூட இந்த மக்கள் நினைத்திருக்காத நிலையில் இப்படியானதொரு அழிவை ஏற்படுத்திய இந்த சோக சம்பவம் இந்த நாச்சியாதீவிலே இப்பொழுது இடம்பெற்றுள்ளதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.